Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கங்க மாஸ்டர். எனக்கு ரொம்ப நாளாக குறட்டை விடுற பிரச்சனை இருக்குங்க மாஸ்டர். காலைல எழுந்திருக்கும் போது அந்த முழு தூக்க உணர்வு எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க மாஸ்டர். ரொம்ப டயர்டாகவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். இது சம்மந்தமாக நான் டாக்டர்ஸ்கிட்ட கேட்டேன். டாக்டர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு நோஸில் வந்து ஸ்பைன் இருக்கும். அந்த ஸ்பைனில் வந்து ஒரு சின்ன பெண்ட் இருக்குது. அந்த பெண்டை வந்து ஆப்ரேட் பண்ணி நேர் பண்ணணும். அது இல்லாமல் டான்சில்ஸ் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணி ஆகணுமா மாஸ்டர்? ஆப்ரேட் பண்ணால் சரியாயிடுங்களா, இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட் மெத்தட் இருக்காங்க மாஸ்டர்? கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
வணக்கம் ஆதித்யா. எப்போவுமே நம்ம ஒரு கேள்வி ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது நம்ம பேர் என்ன, எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். எப்படி ஃபோன் எடுத்தால் நம்ம சொல்கிறோமோ, தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களா இருந்தாலும். ஏன்னா இந்த கேள்வி பதிவு வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும் இல்லையா, அதனால். ஒன்று, மூக்கோட தண்டு வளைஞ்சிருக்கு, உடலோட சூடு அதிகமாகறதுனாலையும் கால்சியம் லாஸ்னாலையும் நடக்கிறது. இன்னொன்று, டான்சில் வீங்கி இருக்குது. அந்த டான்சில் வீங்கிறதுனால வாய் வழியாக போகக்கூடிய அனைத்து நச்சு கிருமிகளையும் தனக்குள்ளே உள்ளுக்குள்ளே உடம்புக்குள்ளே போகாமல் எடுத்து வச்சுக்கிறது பேர் டான்சில். ஸோ அளவுக்கு அதிகமாக வாய் வழியாக அந்த நுண்கிருமிகள் போச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கும் போது அது வீங்கின மாதிரி இருக்கும். அது ஒரு ஒட்டுக்குடல் மாதிரி தேவையில்லாத பொருளை எடுத்து வைக்கிற சமாச்சாரம் தான். நம்ம மருத்துவ உலகம் என்ன சொல்லுது, அலோபதி மருத்துவ உலகம்னா, உனக்கு தேவையில்லாத பொருளை பற்றி நமக்கு அதை பற்றி தெரியல, கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிரு அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ நீங்கள் டான்சிலை கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வாய் வழியாக போகக்கூடிய அந்த நுண்கிருமிகளை, நமக்கு உடலுக்கு பயன்படாத தேவையில்லாத அழிவு உண்டு பண்ணக்கூடிய அந்த கிருமிகளை யார் பிடிச்சி வைக்கிறது? காவலாளி கொண்டு போட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து யார் செய்கிறது? ஒன்று. ரெண்டாவது, மூக்குத்தண்டை நீங்கள் அறுத்து ரெண்டு பக்கம் ரெண்டு இது மாதிரி வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு இதில் யூடியூப்பில் போய் அடித்து பார்த்தீங்கன்னாலே அதெல்லாம் இருக்கும். இது வரைக்கும் எத்தனை பேருக்கு அந்த சர்ஜரி பண்ணியிருக்காங்க? லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பேருக்கு பண்ணியிருக்காங்க. எத்தனை பேருக்கு சரியாயிருக்கு? யாருக்குமே சரியானதில்லை. ஏதாவது டேட்டா சரியானது சரி ஆகலைன்றது நீங்கள் உங்கள் சர்க்கிளில் அந்த மாதிரி பண்ணவங்களை யாராவது கேட்டிங்கன்னா தெரியும், யாருக்குமே சரியாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு, என்னோடய நாலேஜ் தான் நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஆயுர்வேதாவில் நல்ல ஒரு மருந்தெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போதும் உடலில் சூடு அதிகமாகும் போதும் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம். இது எதனால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு குறைஞ்சிது, எதனால் உடம்புல வந்து சூடு அதிகமாச்சு, அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மென்டல் டிப்ரெஷனாக தான் இருக்கும். மன அழுத்தத்தின் காரணமாக நம்மளோட உடல் வெப்பமாகி நமக்கு தூக்கமின்மை ஏற்பட்டு அதனால் வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது அந்த சூட்டின் காரணமாக கால்சியம் லாஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது இந்த உடலில் போகக்கூடிய கிருமிகளோட எண்ணிக்கை வந்து கொன்று தள்ளுறதுக்கான இது அதிகமாக இல்லாமல் இருக்கும். அப்போ டான்சில் வந்து வீங்கும். அது வந்து சளி பிடிக்கும். சளி பிடிக்கிறதுன்னு கேட்டுருவீங்க. சளி பிடிக்கிறது ஒரு இம்யூனிட்டி பற்றாக்குறை தான். நோய் எதிர்ப்பு சக்தி வெள்ளையணுக்களோட பவர் கம்மியானதான் சளி பிடிக்கிறது. அதுக்கும் மெயின் காரணம் வந்து அந்த ரன்னிங் நோஸ் இருக்கும், கட்டியாக வர்றது மாதிரி ரெண்டு விதமான சளி இருக்குது. அதுக்கும் சூடு ஒரு முக்கியமான காரணம். ஸோ சூடு தான். சூடு வந்து ஏன் ஒரு சூடு தான் மனிதனுக்கு வந்து உடல் உருக்கக்கூடியது. அது சூடை வந்து தேவையான சூடு ஊட்டிக்கு போனோம்னா நம்ம உடல் சூடு அதிகமாகிக்கும். அதே நம்ம கீழ் பகுதிக்கு வந்தோம்னா உடல் சூடு வந்து குறைஞ்சிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றக்கூடிய தன்மை நம்ம உடம்புல இருக்குது. இருந்தாலும் இந்த சிஸ்டம் வந்து ஸ்பாயில் ஆகிற மாதிரி சூடாகிறது டிப்ரெஷனால் சூடாகும். அப்போ மைண்டு டிப்ரெஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். இறந்த காலத்துலேயும் எதிர்காலத்தில் இல்லாமல் ஆனந்தமான ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சிக்கணும், தியானம் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நம்ம இத்தனை வகையான தியான முறைகளை உருவாக்கியிருக்கிறோம். satori மாதிரி அருமையான தியான முறைகளை உருவாக்கியிருக்கோம். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு மருத்துவ முறையில், அலோபதி மருத்துவ முறையில் இது சரி பண்ணுறதுக்கு என்னோட நாலேஜ் தெரிஞ்சு எதுவுமே கிடையாது. ஒன்று, yoga அண்ட் மெடிடேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மெடிடேஷனை வந்து கிரியா பண்ணலாம். ஒரு சில கிரியா இருக்குது. நம்ம நித்திய கிரியா yoga, நித்திய தியான yoga, அதே மாதிரி திபெத்தியன் யோகாவில் ஒரு சில வந்து ஹங் தியான முறைகள், மகாமந்திர தியான முறைகள், இந்த மாதிரியான தியான முறைகளை நம்ம கொடுக்குறோம் இல்லையா? இது எல்லாமே இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணியிருக்கு. வாசி வந்து தவறாக செஞ்சார் நம்ம மாணவர் ஒருத்தர் காண்டி பண்ணிட்டு, அவர் ஐடி ஃபீல்டில் பெரிய ஆஃபீஸராக தான் இருக்கார். அவர் வந்து வாசி தவறாக செஞ்சனால அவர் குரட்டை பழக்கம் வந்துருச்சு. இடையில வந்த பழக்கம் தான், வாசி பயிற்சிக்கு அப்புறம் வந்துருச்சு. அது எதுலேயுமே சரியாகல அவர் எல்லா இதுவும் பண்ணிட்டு. அப்புறம் இப்போ நம்ம ஒரு சில ஹங் தியான முறைகள்லாம் சொல்லி கொடுத்து அதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ ரெகுலராக. தொடர்ந்து எதாக இருந்தாலும் பண்ணணும், 21 நாள் 48 நாள் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தது. ஒரு வாரத்துலேயே நல்ல ரிசல்ட் இருந்தது. மறுபடியும் பக்கத்தில் படுத்து தூங்கும்போது அவரோட குரட்டை முறைகளை ஆராய்ச்சி பண்ணும்போது ஊரே அந்த பில்டிங்கே அதிரும், அந்த மாதிரியான ஒரு குரட்டை முறை இருக்கும் அவருக்கு. அந்த சவுண்டெல்லாம் குறைஞ்சிருக்கு, தன்மை குறைஞ்சிருக்கு, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் தெரியுது. அவங்க குடும்பத்துலேயும் சந்தோஷப்படுறாங்க. தொடர்ந்து ஒரு 48 நாள் செஞ்சாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ரேஷனும் மருந்து முறைகள் இல்லாமல் தியானங்களில் சரி பண்ண முடியும், கிரியாவில் சரி பண்ண முடியும், yoga முறைகள்னால் பிராணாயாம முறைகள் செஞ்சு அதை சரி பண்ண முடியும். கொஞ்சம் காத்திருக்கணும். நம்ம அப்படியே வாய்க்குள்ள டபக்குன்னு போட்டு தண்ணி ஊற்றிக்கிற மாத்திரையை தான் மக்கள் விரும்புகிறாங்க. அதனால தான் மாத்திரை இந்த அளவுக்கு இங்கே சக்ஸஸ் ஆனது காரணம். ஒரு 21 நிமிஷம் தினம் உட்காந்து ஒரு yoga முறை பயிற்சி செய்கிறதுலாம் அவங்களுக்கு நேரம் கிடையாது. அந்த நேரத்தில் டிவி பார்க்கணும், ஃபோன் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது அவங்களுக்கு. அதனால் டபக்குன்னு ஒரு தண்ணி ஊற்றி ஒரு மாத்திரை போடணும், மாத்திரையில் என்ன இருக்குது, எக்ஸ்பீரி ஆச்சு அப்படின்லாம் கூட பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மன அமைப்பு மக்கள்கிட்ட இருக்குது.
ஆயுர்வேதாவில் ஒரு சில மூலிகைகள் இருக்குது, சொட்டு மருந்து மாதிரி தருவாங்க. நைட்டு படுக்கும்போது மூக்கில் விட்டுக்கிட்டு படுக்கிறது அந்த மாதிரி இருக்குது. மூக்கில் வந்து சதை வளர்ந்தது, அறுவை சிகிச்சை பண்ணி ஆகணும்னு சொன்னது, தண்டு வளைஞ்சது, இந்த மாதிரியான வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஆயுர்வேதாவில் எளிதாக சாதாரண லிக்விடில் சரி பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் உடலை நல்லா படிச்சிருக்கணும். நம்ம வந்து தியான முறையில் சரி பண்ணலாமா, கிரியா முறையில் சரி பண்ணலாமா, பிராணாயாம முறையில் சரி பண்ணலாமா, இல்லை ஆயுர்வேத மருத்துவ முறையில் சரி பண்ணலாமா அப்படிங்கிறத பார்த்து உங்களோட லிங்க்கு அது வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வசதி வாய்ப்புன்னா இதில் எதுவுமே பண செலவு பெருசாக ஆக போகிறதில்ல. உங்கள் அருகாமையில் இருக்கிறது நீங்கள் போய் பார்க்க முடியும். இந்த மாதிரியான இதை பார்த்து சரி பண்ணிக்கிறது தான் சிறப்புங்கிறது என்னோட அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது. இது அறுவை சிகிச்சை மூலிமா சரி ஆகாது. வேணா பண்ணி பார்த்தவங்கள கேளுங்க. நம்ம ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்கேவி ஸ்கூலில் அதேமாதிரி பண்ணாங்க. 2 பேர் பண்ணி சரியாகலைன்னு சொன்னாங்க. நாமக்கல்ல முட்டுப்பள்ளி மாமா நீங்கள் பழகிருப்பீங்க, அவருக்கு இருந்தது இது. அவருக்கும் இன்னொருத்தர் ஒரு பேர் அவரோட ஃப்ரெண்டு, 2 பேருக்கு வந்து ஒருத்தர் வந்து இவர் இன்ஸ்பெக்டர் பழனிப்பன், சேலம் இன்ஸ்பெக்டர் பழனிப்பனுக்கு இது இருந்தது. இன்ஸ்பெக்டர் பழனிப்பன் ஆப்ரேஷன் பண்ணார். பண்ணி ஆனால் அவருக்கு சரியாகல. அவர் ஆப்ரேஷன் பண்ணி சரியாகலன்னு பயந்துக்கிட்டு இவர் முட்டுப்பழனி மாமா வந்து கேரளாவில் போய் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தார், அவருக்கு சரியாச்சு. ஸோ 2 பேருக்கு ஒரே பிரச்சனை வந்து 2 பேரும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. ஆப்ரேஷன் ஒருத்தர் பயந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணல, இன்னொருத்தர் ஆப்ரேஷன் பண்ணார். பண்ணிட்டு வந்தோன்னே அவருக்கு சரியான பார்க்கலாம்னு நினச்சாரு, அவருக்கு சரியாகலை. அதனால் இவர் மறுபடியும் ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டுக்கு போனார். அவங்கள நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து கேட்டுக்கலாம். கேட்டுட்டு போங்க. என்னோடய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் பண்ணவங்க யாருமே வந்து சக்ஸஸ் இல்லைன்னு தான் ரேட் சொல்லியிருக்காங்க. சக்ஸஸ் ஆன ரேட்டு கிரியாவில் சக்ஸஸ், இந்த மாதிரி நான் சொன்ன 4 விதத்துலையும் சக்ஸஸ் ஆகியிருக்கு. என்னோடய அனுபவத்துக்கு மீறி வேறு ஏதாவது இருக்கலாம், அது எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் யோசிச்சு என்ன ஒரு வழிமுறை தேர்ந்தெடுத்து சிறப்பாக பண்ணுங்கள் அதை. நன்றிங்க ஐயா.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். உங்கள் பதிவை நான் கேட்டேங்க மாஸ்டர். உங்கள் வழிகாட்டுதலுக்கு ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். இப்போ கொஞ்சம் தெளிவு கிடச்சிருச்சு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.